சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீர்கள் த.வெ.க.வுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன தகவல், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு. அதாவது மதுரை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் பொதுநல வழக்கு ஒன்றை சொன்ன உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்திருந்தார். இதனையடுத்து அந்த மனுவிற்கு கரூர் கரூரில் தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கிய பெண்கள், குழந்தைகள் என நாற்பத்தி ஒரு பேர் பலியாகியுள்ளனர். அரசியல் கட்சியின் கூட்டங்களுக்கு பெண்கள், குழந்தைகள் என கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்த நிலையில் இதனையடுத்து மக்கள் பிரதிநிதியாக சட்ட தேர்தல் ஆணையம் நடத்திய விதிகளுக்கு முன்னதாகவே தெரிவிக்கப்பட்டது. குழந்தைகளை அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவதை தடை செய்ய முன்பே உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்ட விதிகளை மீறும் அரசியல் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய மக்கள் பிரதிநிதியாக சட்ட தேர்தல் ஆணையம் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடும் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்யாமல் என உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகள் உத்தரவிட்டுள்ளது. விஜய் மற்றும் தவெகவினர் அதாவது வந்து பார்த்து முறையான திட்டமிட்ட செயலாகத்தான் இருக்கிறது என்று எதிர்பார்த்து கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறார். அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் கட்சிகளின் கூட்டங்களின் பெண்கள், குழந்தைகள் பயன்படுவதற்கு தடை விதிக்க வேண்டும். இந்த விதிகளை மீறியவர்க்காக தவெகவின் அரசியல் கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய வேண்டும். ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இதையடுத்து இந்த மனுவுக்கு பதிலடி கொடுக்கும் தமிழக அரசுக்கும் டிஜிபிக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் மனுவில் எழுப்பப்பட்ட சில கேள்வி கோரிக்கைகளுக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குடன் தொடர்புள்ளது. சில கோரிக்கைகள் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து வருகிறது. இதனையடுத்து உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பு தொடர்பான வழக்கை விசாரிக்க அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு அமர்வு முன்பு மனுவை விசாரணைக்கு பட்டியலிட வேண்டும். அரசியல் கட்சிகள் ஈரோ அதாவது என்னவென்று பார்த்தால் அரசியல் கட்சிகள் ரோடு ஷா நிகழ்ச்சிகள் நடத்த வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வழக்குகளையும் ஒரே அமர்வு விசாரிக்கும் என உத்தரவிட்டுள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது, அரங்கேறப் போகிறது என்று. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.